ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? காலை வணக்கம். இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு சாம்பார் சாதம் கிண்ட போகிறோம் பசங்களுக்கு. நீங்களும் நம்ம பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. கடுகு, வெந்தயம், ஜீரகம், சோம்பு, வரமிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், பெரிய வெங்காயம் போட்டு சின்ன வெங்காயம் உரிச்சு போடுங்க, நல்லாயிருக்கும். உப்பு போடுங்க, நல்லா வெங்காயம் நல்லா வதங்கும். பெரிய வெங்காயம் பூண்டும். எல்லோரும் பிஸியாக இருக்கீங்க, யாருமே காணோம். லைவும் சார்ஜர் முடியுது. நல்லா வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. சீக்கிரம் குக் ஆகுறதுனால இதில் வந்து தண்ணி மூணு உலக்கு தண்ணி வச்சுருக்கேன், காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம பருப்பெல்லாம் ஊற வச்சு வச்சுருக்கோம், அரிசி பருப்பெல்லாம். சீக்கிரம் சமைக்கணும்னா இது மாதிரி ஊற வச்சுட்டு ரெடியாக தண்ணியை காய வச்சுட்டு இதை வதக்கி அப்படி கொட்டிட்டோம்னா ஒரு பத்து நிமிஷத்துலேயே சாம்பார் சாதம் ரெடி ஆயிரும். நம்ம ஊற வச்சு சட்டி காயிறங்காட்டி இங்கிட்டு வதக்கி விட்டுட்டு இங்கிட்டு தண்ணியை கொதிக்க வச்சுட்டு போட்டுட்டு இருந்தோம்னா பத்து நிமிஷம் கூட இருக்காது, குக்கரில் டபக்குன்னு விசில் வந்துடும். மொத்தமாக அப்படியே வெட்டி போட்டு தாளித்து போடுவாங்க. அதோட நம்ம வெங்காயத்தெல்லாம் வந்து எண்ணெயில் வதக்கி விட்டோம்னா காய் சூப்பராக இருக்கும். நான் வந்து பாஸ்மதியில் செய்யலை, நம்ம வீட்டு அரிசியில் தான் செய்கிறேன். ஆயிரத்தி ஐநூறுரூவா அந்த மூடை. அப்போ தான் கொஞ்சம் சின்னமாக இருக்குது. ஆயிரத்தி ஐநூறு அறநூறுக்கெல்லாம் அரிசி கொஞ்சம் பெருசாக இருக்குது. நம்ம இதை வந்து காசு எதிர்பார்க்காம வாங்கி வச்சிட்டோம்னா பிரியாணி, வெஜ்ஜு பிரியாணி பிள்ளைங்களுக்கு ரெகுலராக குழம்பு சாதம் அதுகளை கொடுக்குறது. நேற்று வந்து தேங்காய் பால் சாதம் சூப்பராக இருந்துச்சுன்னு எல்லாருமே சொன்னாங்களாம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அப்புறம் வந்துமே பசங்க சாப்பாடு கிடையாதாம்மா அந்த சாதம் அப்படின்னு கேட்டாங்க. அதனால இன்றைக்கி வந்து அவங்களுக்கு வந்து பருப்பு சாதம், சாம்பாரே வச்சு வச்சு கீழே கொட்டுறதுக்கு நம்ம காய்களே சாப்பிட மாட்டாங்க பசங்க. அதனால நம்ம இப்படி சாதத்தில் போட்டுட்டோம்னா அவங்க ஸ்கூலில் விரும்பி சாப்பிடுவாங்கள்ல. காய்கள்லாம் அப்படியே சாதத்தோட சாதமாக மசிஞ்சிரும். அதனால பிள்ளைங்களுக்கு நீங்கள் சாம்பார் சாதமே வச்சு கொடுங்க. நான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பும் பீக்கங்காயும் மதியம் லஞ்சுக்கு வைக்கலான்னு இருக்கேன். ஏன்னா டெய்லி சாம்பார் வச்சா காய் சாம்பார் தண்ணி தான் போகுது, காய் அப்படியே வீட்டில் கலந்து போயிடுது. அதனால் இன்றைக்கி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புனா டக்குன்னு காலி ஆயிரும் வேறு காய். அதனால சாம்பார் காயை போட்டுட்டோம். இதில் கொஞ்சம் பெருங்காயம், ஒரே கொதியில் வெங்காயத்தையெல்லாம் வதக்கி விட்டோம்னா காய்கறிகள்லாம் டக்குன்னு இதாயிரும். தண்ணியும் கொதிச்சிச்சு பாருங்கள். இந்த மாதிரி வேகமாக ரெடியாகலாம் பிள்ளைங்களுக்கு. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், சாம்பார் பொடி இருந்தால் போட்டுக்கோங்க. நான் சாம்பார் பொடி ஆட் பண்ணுறதில்ல, நார்மல் பொடி தான் ஆட் பண்ணிக்கிறது. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், சிம்மில் வைங்க. அரை ஸ்பூன் கொஞ்சமாக மல்லித்தூள், ஸோ மஞ்சத்தூள், நெய் விட போகிறோம். சாதத்துலேயும் நெய் இப்போவும் ஊற்றிக்கலாம், குழம்புலையும் ஊற்றிக்கலாம். குழம்புலையும் ஊற்றிக்கிடுவோம். சாதம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்கள் காயை வதக்கி கொட்டிட்டோம்னா டக்குன்னு முடிஞ்சிடும் சாம்பார் சாதம். நம்ம கதையை வதக்கி வதக்கி இல்லைன்னா ஒன்றா வெட்டி போட்டு அதை மிக்சிங் பண்ணுறத விட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சா வெங்காயம் சாம்பார் சாதம். இப்போ இந்த மட்டும் தான் போட்டிருக்கேன். இப்போ காய் அள்ளி போட்டுருவோம். கத்திரிக்காய், முள்ளங்கி, என்கிட்ட இருந்த காயை போட்டிருக்கேன். முருங்கைக்காய்லாம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் என்கிட்ட இருந்த காயை போட்டிருக்கேன். சவு சவு இருந்துச்சு. அதெல்லாம் வந்து சாதத்தோட சாதமாக கலந்துரும். பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. லைக் பண்ணுங்கள். கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் சாம்பார் சாதத்தில். இதில் புளி காயில் புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றுவோம். சாமி பாட்டு கேட்டுகிட்டே நம்மளுக்கு வேலை பார்க்கணும், நல்லா புத்துணர்ச்சியாக இருக்கும்.
புளி தண்ணி கொஞ்சம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பிள்ளைங்களுக்கும் லஞ்ச் பாக்ஸுக்கு த சாம்பார் சாதம் கட்டுங்க. ஃப்ரைடே ஃப்ரைடே சாப்பிடாத பிள்ளைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இதில் வந்து நெய் ஆட் பண்ணிக்கோங்க. முக்கியம் நெய் கொஞ்சம் ஆட் பண்ணால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டு விசில் வச்சிங்கனாவே நார்மல் அரிசியில் சூப்பராக சாதம் வெந்துடும்.